நண்பர்களே எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, வெள்ளிக்கிழமை என்ன மெனுங்கிறது தான். காலையில் பொங்கல், மதிய லஞ்சுக்கு வந்து சாதம், இது முள்ளங்கி சாம்பார். ரெண்டுக்குமே பொங்கலுக்கும் அதே தான், லஞ்சுக்கும் அதே தான். அதுக்கு உருளைக்கிழங்கு வறுவல். அப்புறம் இன்றைக்கி நம்ம இன்னையிலேருந்து புதுசாக அந்த கவுனி அரிசி கஞ்சியும் நம்மளோட மெனுவில் ஆட் ஆகுது. ஸோ இதுதான் நம்ம வீட்டில் லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமுமே எல்லாருக்கும் சக்ஸஸ் ஆகிடுறதில்ல. அந்த மாதிரி தோல்வி அடைஞ்சிட்டா உடனே ரொம்ப அதில் அப்செட் ஆகி உக்காந்துடாம கண்டிப்பாக தோல்வியிலையும் ஏதோ ஒரு சின்ன நன்மையாக தான் இருக்கும். அதான் ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம்னு. அதில் ஒரு லைன் வரும் பாருங்கள், எந்த தீமைக்குள்ளும் சிறு நன்மை உண்டு. அந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு நன்மை இருக்குங்க. Okay, bye.